ஓம் சுவாமியே சரணம் ayyappa. அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் அன்பு அடியார்களுக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நாம ஐயப்ப பக்தர்களுடைய வீட்டில் அடிக்கடி தெரியக்கூடிய முக்கியமான அறிகுறிகளை பற்றியும் அதற்கான பலன்களை பற்றியும் தான் பார்க்க போறோம். அதாவது ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களுடைய வீட்டிற்கும் அடிக்கடி காகம் வந்துச்சுன்னா என்ன பலன், மேலும் பல்லிகள் திரும்ப திரும்ப சத்தமிடுகிறது அப்படின்னா நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும் அப்படின்னும், இந்த மாதிரியான அறிகுறிகள் ஐயப்ப பக்தர்களுடைய வீட்டில் எதனால தென்படுகிறது, இந்த அறிகுறிகளின் மூலமாக அந்த ஐயப்ப சுவாமி நமக்கு எதை உணர்த்த விரும்புகிறார் அப்படின்னும் இந்த ஒரே பதிவின் மூலமா தெளிவான விளக்கத்தை பார்க்க போறோம். அதனால ஐயப்ப பக்தர்கள் இந்த பதிவை முழுவதுமாக பாருங்க. நிச்சயமா இது உங்களுக்கு பயன் தரக்கூடிய விடயமாக இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த ஐயப்ப சுவாமியை மிகவுமே பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சுவாமி சரணம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க நண்பர்கள் அன்பர்கள் போன்ற அனைவருக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவர்களுமே பார்த்து பயன்பெறட்டும். வாங்க இப்ப பதிவுக்குள்ளாடி போகலாம். அந்த ஐயப்ப சுவாமியை நினைத்து மாலை அணிந்து விரதம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களுடைய வீட்டிலும் நிச்சயமா இப்ப நாம பார்க்கக்கூடிய இந்த அறிகுறிகள் தென்படும். ஒருவேளை உங்களால மாலை அணிய முடியல, விரதம் இருக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க அந்த ஐயப்பனை மனப்பூர்வமாக நினைத்து பக்தி செலுத்தி வழிபட்டாலே நிச்சயமாக உங்களுடைய வீட்டிலும் இந்த சில அறிகுறிகள் தென்படும். அப்படி ஐயப்ப பக்தர்களுடைய வீட்டில் தென்படக்கூடிய இந்த அறிகுறிகளுக்கு என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும், இதற்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத தெளிவா பார்க்க இருக்கோம். அந்த வகையில் உங்க வீட்டுக்கு அடிக்கடி காகம் வருது அப்படின்னா, அதாவது காகம் அப்படின்னா தனியா ஒரு காகம் தான் வரணும் அப்படிங்கிறது கிடையாது. சில நேரங்களில் கூட்டம் கூட்டமாக காகங்கள் வரும். ஒரு சில நேரங்களில் தனியா ஒரு காகம் வேணும்னாலும் வரலாம். எப்படியோ உங்களுடைய வீட்டிற்கு அடிக்கடி திரும்ப திரும்ப காகங்கள் வந்து உட்காரும். அப்படி வரக்கூடிய காகம் வெறுமனே சும்மா இருந்துட்டு போகாம உங்க வீட்டின் உச்சியை பார்த்து கரைய தொடங்கும். இந்த மாதிரியான அறிகுறி உங்க வீட்டில் தென்படுது அப்படின்னா இதற்கு இரண்டு அர்த்தங்கள் இருப்பதாக சொல்லப்படுது. அதாவது முதல் அர்த்தம் என்ன அப்படின்னா, நீங்க அந்த ஐயப்பனை நோக்கி செலுத்தக்கூடிய பக்தியினை அந்த ஐயப்பன் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய வீட்டிற்கு விஜயம் செய்து உங்களுடைய வீட்டிலேயே அவர் வாசம் செய்ய தொடங்கிவிட்டார் அப்படிங்கிறது தான் இதற்கான முதல் அர்த்தமாக விளங்குது. அதனாலதான் தெய்வீக சக்திகளை உணரக்கூடிய காகங்கள் உங்க வீட்டை நோக்கி ஈர்க்கப்பட்டு உங்க வீட்டின் உச்சியை பார்த்து கரைவதற்கான காரணமாக விளங்குது. பொதுவாகவே நம் சாஸ்திரங்களில் காகங்கள் அப்படின்னா தெய்வீக ஆற்றலை கிரகிக்கக்கூடிய பிராணி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனாலதான் உங்க வீட்டில் அந்த ஐயப்ப சுவாமி வந்திருக்கிறார் அப்படின்னாலோ குடிகொண்டிருக்கிறார் அப்படின்னாலோ இந்த காகங்கள் திரும்ப திரும்ப உங்க வீட்டுக்கு வந்து உங்க வீட்டின் உச்சியை பார்த்து கரைந்து கொண்டே இருக்கும். அடுத்து ரெண்டாவது அர்த்தம் என்ன அப்படின்னா, இப்படி வரக்கூடிய காகங்கள் உங்க வீட்டின் உச்சியை பார்த்து கரைவதற்கு பதிலாக உங்க தெருவாசலை பார்த்து கரையும். இப்படி வரும் காகம் உங்க வீட்டின் தெருவாசலை பார்த்து கரையுது அப்படின்னா மிக மிக விரைவாக உங்களுக்கு ஏதோ ஒரு துன்பம் வரப்போகிறது அப்படின்னும், அப்படி வரக்கூடிய அந்த துன்பத்தை உங்களுடைய ஐயப்ப பக்தியின் காரணமாக அந்த ஐயப்ப சுவாமியே தடுத்து நிறுத்துவார், நாசம் செய்வார் அப்படின்னும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறதும் இதற்கான அர்த்தமாக விளங்குது. அதனால ஒருவேளை உங்க வீட்டுக்கு வரும் காகங்கள் வாசலை பார்த்து, தெருவாசலை பார்த்து கரையுது அப்படின்னா கொஞ்சம் அவதானமாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாம இயன்ற அளவுக்கு அந்த ஐயப்பனை நம்பி முழுவதுமாக ஐயப்பனிடம் சரணடைவது மிக மிக நல்ல பலன்களை கொடுக்கும். அதே சமயம் உங்க வீட்டுக்கு வரக்கூடிய காகங்கள் நீங்க போடக்கூடிய சாப்பாட்டை, அதாவது நீங்க சாதம் வச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா உங்களால இயன்ற ஏதாவது ஒரு தானியத்தை கொடுத்தாலும் சரி, நீங்க வைக்கும் உணவுகளை அந்த காகங்கள் உண்டு விட்டு செல்கிறது அப்படின்னா நிச்சயமாக அந்த ஐயப்ப சுவாமியினுடைய பரிபூரணமான ஆசீர்வாதமும் உங்களுக்கும் உங்க வீட்டிற்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதே சமயம் நீங்க வைக்கும் உணவுகளை அந்த காகங்கள் உண்ணாமல் செல்கிறது அப்படின்னா, அதாவது நீங்க சாதம் வைக்கும் போது அந்த காகங்கள் அதை சாப்பிடாம திரும்ப போகுது அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு தோஷம் இருப்பதாக இதற்கு அர்த்தம் சொல்லப்படுகிறது. அதாவது நீங்க மேற்கொள்ளக்கூடிய விரதத்தில் ஏதோ ஒரு இடையூறு வரும் அப்படின்னும், இல்லைன்னா உங்களுடைய விரதத்தில் ஏதோ ஒரு குற்றம் குறை இருக்கிறது அப்படிங்கிறதும் தான் அர்த்தம். அதனால இந்த மாதிரி உங்களுடைய உணவுகளை காகங்கள் சாப்பிடாம போகுது அப்படின்னா இயன்ற அளவுக்கு அந்த ஐயப்பனை மனப்பூர்வமாக வணங்கி உங்களுடைய விரத முறைகளையும் நேர்த்தியாக்கி கொண்டீர்கள் அப்படின்னா ரொம்பவுமே நல்ல பலன்கள் உண்டாகும். அடுத்து நாம ரெண்டாவதா பார்க்கக்கூடிய அறிகுறி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிகுறியாக கருதப்படுது. பெரும்பாலும் எல்லா ஐயப்ப பக்தர்களுடைய வீட்டிலும் இந்த அறிகுறி தென்படும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதாவது இப்ப இருக்கக்கூடிய எல்லாரோட வீட்லயும் பெரும்பாலும் பல்லிகள் இருக்கும். ஆனா பல்லிகளை பார்த்தாங்க அப்படின்னாலே அடிச்சு கொன்னுடுவாங்க அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனா நீங்க ஒரு ஐயப்ப பக்தராக இருந்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிகள் அடிக்கடி உங்களுடைய பூஜை அறையை பார்த்து சத்தமிடும். அப்படி இல்லைன்னா சாமி படத்தை பார்த்து சத்தமிடும். அப்படியும் இல்லைன்னா நீங்க அந்த ஐயப்ப சுவாமியை வணங்கும் போதோ, அந்த ஐயப்பனின் சரண கோஷத்தை சொல்லும் போதோ, அந்த ஐயப்பனை மனதில் நினைக்கும் போதோ திடீரென உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிகள் சத்தமிடும். இந்த விடயம் திரும்ப திரும்ப உங்களுடைய வீட்டில் தொடர்ச்சியாக நடக்கிறது அப்படின்னா இதற்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது நீங்க எதை வேண்டி அந்த ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறீர்களோ, அந்த ஐயப்பனை வழிபடுகிறீர்களோ, அந்த வேண்டுதல்கள் வேண்டியபடியே உங்களுக்கு நடத்தி கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் இந்த பல்லிகளின் சத்தமிடுதல் மூலமாக அந்த ஐயப்பன் உங்களுக்கு உணர்த்துகிறார் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயம் இந்த பல்லிகள் நீங்க இரவு தூங்க செல்லும் போது உங்களுடைய உச்சந்தலைக்கு மேல உட்கார்ந்திருந்து சத்தம் எழுப்பும். இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா உங்களை அந்த ஐயப்பன் வாழ்த்துகிறார் அப்படின்னும் உங்களுக்கு பரிபூர்ணமான ஆசைகளை வழங்குகிறார் அப்படிங்கிறதும் அர்த்தம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய விரதங்கள் எந்த விதமான குற்றம் குறைகளும் தடைகளுமின்றி ஈடேறும் அப்படிங்கிறதும் இதற்கான அர்த்தமாக விளங்குது. அது மட்டும் இல்லாம மூணாவதாக ஒரு முக்கியமான அறிகுறி உங்களுடைய வீடுகள்ல தென்படும். அதாவது ஐயப்ப பக்தர்களின் வீட்டுக்குள் திடீரென கருப்பு எறும்புகள் கூட்டம் கூட்டமாக வருகிறது அப்படின்னா உங்க வீட்டிற்கு செல்வ வளம் வரப்போகிறது அப்படின்னும் பணப்பிரச்சனைகள் தீரப்போகின்றது அப்படிங்கிறதும் தான் அர்த்தம். அதனால இந்த மூன்று அறிகுறிகளில் என்னென்ன அறிகுறிகள் உங்க வீட்டுல தென்பட்டிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், சுவாமி சரணம்.